வணக்கம், வாழ்க வளமுடன். ஆடி மாத பலன்கள். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இப்போ இந்த மாதம் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் வருகிறார், மிக சிறப்பு தான். 3ஆம் இடத்தில் குருவும் அமர்கிறார். கடகத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கு. சரி, இந்த மாதம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னா, 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் பாருங்க. இந்த காலகட்டத்தில் தெளிவுபடுத்திக்கணும். ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு செயல் செய்கிறோம்னா தெளிவுபடுத்திக்கணும். இந்த விஷயம் நம்மளால் முடியுமா, இது நமக்கு பாதகமான சூழ்நிலை தருமா, சாதகமான சூழ்நிலை தருமா? என்ன காரணம் அப்படின்னா, தெளிவு இல்லாத போக்கை தந்துவிடும். மனசில் என்ன போக்கு தந்துடும், தெளிவு இல்லாமல் இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டாக இந்த இடத்துல வீடு கட்ட போகிறோம், மண்ணில் வாங்கக்கூடிய மண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது சட்ட சிக்கல் இருக்கா, நம்ம கட்டக்கூடிய இடம் சரியாக இருக்கா, இதை எல்லாமே பார்த்துக்கிட்டு செயல்படணும். என்னென்னா மனக்குழப்பங்கள் இருக்கும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம். அதே போல் புதுசான ஒரு உத்தியோகங்கள் மாறணும்னு நினைக்கிறவங்க ஒன்றுக்கு பல முறை, இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சம்பள குறைவில் ஆனால் நிம்மதியாக இருப்பாங்க. சம்பள குறைவாக இருக்கும் ஆனால் நிம்மதியாக இருப்பாங்க. இன்னொரு இடத்துல வேலைக்கு போகும்போது சம்பளம் அதிகமாக இருக்கும், ஆனால் போராட்டமாக தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். 1க்கு 1000 முறை அங்கே வேலைக்கு போனால் எந்த மாதிரியான சூழ்நிலையை சந்திக்கணும் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கின்னு இறங்கணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு இடத்துல வேலை செய்வார், மனைவி ஒரு இடத்துல செய்வாங்க. ரெண்டு பேருமே பணியினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக பிரிஞ்சிருக்கலாம். அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரே இடத்துல பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். அதுவும் பெண் பிள்ளைகள் பொதுவாகவே இந்த மேஷராசிக்கு உள்ள ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் அந்த கோயில்னு சொல்லவே இல்லை, உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவது இந்த மேஷ ராசிக்காரங்களுடைய ஒரு யுக்தி என்ன, ஒரு வெற்றியினுடைய ரகசியம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் வந்து பெண்கள் வந்து அழுகுரல் அதிகமாக இருக்கோ அங்கே அவங்க வந்து வெற்றி தரவே முடியாது. மேஷ ராசியினுடைய ரகசியம் என்ன? வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் அழக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும். மனைவி அழக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த விஷயங்கள் இங்கே பிரச்சனை அப்படின்னா வெளியவும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு சக்ஸஸ்னால் வெளியே சக்ஸஸ் தான். இதுதான் மேஷராசினுடைய மிக சிறந்த ஒரு பரிகாரம். இந்த காலகட்டத்தில் மனம் தெளிவாக ரொம்ப அவசியம். புதிய உத்தியோகத்திற்கு நீங்கள் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1க்கு 1000 முறை யோசிக்கணும். புதிய வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கு மிக அற்புதமான காலம்.
அதே போல் அரசியல் பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷத்தில் வந்து யார் ஜனன ஜாதகத்தில் வந்து சூரியன் இருப்பவர்கள் சொல்கிறேன். ஜனன ஜாதகத்தில் மேஷ ராசியிலேயே சூரியன் இருப்பவர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா பேர் புகழ் வரக்கூடிய காலம். அதே நேரத்தில் வாய் நிதானம் மிக அவசியம். அதாவது எல்லாமே பாசிட்டிவாகவே சொல்லுங்கள். உங்களுக்குரியது பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரன் அரசியல் பிரமுகர் எல்லாருமே புகழ்ந்து பேசுங்க. இதுதான் பரிகாரமே. எல்லாருமே புகழ்ந்து பேசுங்க. குடும்ப விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி யோகம் ஆனந்தத்தை தந்துவிடும். புதிய முயற்சிகள் பலிக்கும். அதே நேரத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிகுந்த நிதானம் தேவை. வாகனங்களில் போகிறீங்களா, மிக மிக நிதானம் தேவை. என்ன காரணம் அப்படின்னம்னா சிறு தவறு பெரிய விளைவை ஏற்படுத்திவிடும். வாகனங்களில் போகிறவங்க நிதானம் தேவை. சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படுத்தி இந்த ராசிக்காரர்கள் நடக்கிறது மிகுந்த சிரமம். சட்ட சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. செவனேன்னு போனாலும் தேவையில்லாத சிக்கலை மாட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் மிகுந்த கவனமுடன் செயல்படணும். வாய் நிதானம் தேவை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்டத்தில் அம்மன் வழிபாடும் அதே போல் ஆடி பூரத்தன்று குடும்பத்தோட கோயிலுக்கு போங்க. நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு என்னென்னா, குலதெய்வம் கும்பிட்றதுக்கு இவர் மட்டும் போயிட்டு வருவாங்க, அவங்க மட்டும் போயிட்டு வருவாங்க. அப்படி இல்லை, குலதெய்வம் என்பது குலமாகவே போகணும். குடும்பத்தோடு போய் வழிபடும் பொழுது இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு, புனித நதியில் நீராடுவது போன்ற விசேஷமான ஒரு நல்ல காரியங்கள் மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடியது. இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசியில் கவனமுடன் மிகுந்த நற்பலன்கள் அடையக்கூடிய மாதமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்.